Dear students, நம்ம இன்றைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூட இருபத்தி ஐந்தாவது M C Q கேள்வியூடாக சந்திக்கிறோம்.
உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை பூஜ்ஜியம் ஏழு ஒன்று முன்னூற்றி மூன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழு இரண்டு என்ற இலக்கத்திற்கு வாட்ஸ்அப் செய்து முதல் இரண்டு வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.
ஸ்டூடெண்ட்ஸ், இந்த இடத்துல காட்டப்பட்டது என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரே சதுர வடிவ ஒரு அட்டை துண்டுல இருந்து ஒரு முக்கோணி ஒன்றும் ஒரு வட்டத்திண்ட அரைவாசி, அதாவது ஒரு அரைவட்டம் ஒன்றும் வெட்டி அகற்றப்பட்டு, எனவே எஞ்சிய பகுதியில பரப்பு என்னன்னு சொல்லி கேட்கிறேன். ரைட், ஸோ இங்கே எடுத்தோம்னு சொல்லி சொன்னா நம்மளுக்கு பார்த்த உடனே விளங்கும் தம்பி, எங்க இருந்து எங்க எட்டு சென்டிமீட்டர்னு சொல்லி, அதே நேரம் இந்த இடத்துல இருந்து இந்த இடமும் எட்டு சென்டிமீட்டர்னு சொல்லி சொல்றது. இது ரெண்டும் எங்களுக்கு தரவு தரப்பட்டு இருக்குது. இப்ப நம்மளோட ஐடியா என்ன தம்பி? எஞ்சிய பகுதியை கண்டுபிடிக்கணும்டா யார்ல இருந்து யாரை கழிக்கணும்? எஸ், எஞ்சிய பகுதியை நீங்க கண்டுபிடிக்கணும்னு சொல்லி சொன்னா நீங்க கழிக்க வேண்டியது, போர்டை பாருங்க தம்பி, போர்டை பாருங்க. ஸோ நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு சதுரத்துல இருந்து, அதாவது சதுரத்தின் பரப்பு எட்டு சென்டிமீட்டர் எட்டு சென்டிமீட்டர் சதுரத்துல இருந்து நீங்க கழிக்கணும் ஒரு முக்கோணியண்ட பரப்பையும் பிளஸ் ஒரு அரைவட்டத்தின் பரப்பையும் கூட்டி கழிக்கணும். இந்த ஐடியா விளங்குதா? அதான் பிரக்கெட் பண்ணி விளங்கிக்கொள்ளலுமா இருக்குதா? ஏன் பிரக்கெட் பண்ண என்று சொல்லி சொல்றது? எஸ், இப்போ உங்களுக்கு சொல்லலுமா இருக்கும் தம்பி, இந்த முக்கோணி என்ற அடி எத்தனையா இருக்கும் தம்பி? இது எட்டு சென்டிமீட்டர்னு சொல்லி சொன்னா இந்த அடியும் ஷுவரா எட்டு சென்டிமீட்டராகத்தான் இருக்கும். எனவே இந்த அடி வந்து எட்டு சென்டிமீட்டர். அதே நேரம் இதுல விட்டம் எட்டு சென்டிமீட்டர், பட் ஆறு என்று சொல்லி சொல்றது நான்கு சென்டிமீட்டர். ரைட், நெக்ஸ்ட் தம்பி, இங்க செங்குத்து உயரம், இந்த உயரம் இந்த உயரம் எத்தனை சென்டிமீட்டர்? சரி நடுன்னு சொல்லி சொல்றாரு. எனவே இது நாலு சென்டிமீட்டர். எனவே இந்த செங்குத்து உயரத்தை நம்ம எடுத்தோம்னு சொல்லி சொன்னா இது நாலு சென்டிமீட்டர். எனவே இப்ப டிரெக்டா சமன்பாடு போடுறதான் நம்மளோட வேலை. விளங்குதா? சோ எட்டு சென்டிமீட்டர் இன்டூ எட்டு சென்டிமீட்டர் மைனஸ் முக்கோணிட பரப்புக்கு அரை தர அடின்னு சொல்லி சொல்றது எட்டு சென்டிமீட்டர் தர, செங்குத்து உயரம்னு சொல்லி சொல்றது நாலு சென்டிமீட்டர் பிளஸ் தம்பி அரை வட்டம்னு சொல்லி சொல்ற நேரம் அரை தர பை ஆர் வர்க்கம், சோ அரை தர பை தர ஆர்னு சொல்லி சொல்றது நாலு சென்டிமீட்டர் இன்டூ பை ஆர் வர்க்கம் தானே நாலு சென்டிமீட்டர். இதே கிரேட் நைன் வேலை தானே. ஸோ நம்ம டிரெக்டா பிரதியிடுவோம். கிரேட் நைன் வேலை தானே, ஸோ டிரெக்டா பிரதியிடுவோம். எனவே சொல்லுங்களே, எட்டு தர எட்டு அறுபத்தி நாலு சென்டிமீட்டர் வர்க்கம் மைனஸ் அரை தர எட்டு தர நாலு பதினாறு சென்டிமீட்டர் வர்க்கம் பிளஸ் அரை தர நாலு தர நாலு. ஸோ அரை தர நாலு தர நாலு பதினான் பதினாறு பதினாறு அரைவாசியா பிரிச்சா எட்டு பை கவனம், இதை மிச்சம் பேர் மறக்கிறது, சென்டிமீட்டர் வர்க்கம். எப்ப நம்ம கிரேட் எயிட் வேலையை ஒன்று செய்யணும். அறுபத்தி நாலு சென்டிமீட்டர் வர்க்கம் தம்பி, பதினாறு சென்டிமீட்டர் வர்க்கத்திலிருந்து இங்க பிளஸ்ன்னு சொல்லியிருக்கும் அடையாளம், இது அப்படியே வெளியெடுத்தால் மைனஸ் பதினாறு சென்டிமீட்டர் வர்க்கம் பிளஸ் எட்டு பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ் எட்டு பை சென்டிமீட்டர் வர்க்கம். விளங்குதா கன்செப்ட்? எனவே அறுபத்தி நாலு மைனஸ் பதினாறு நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர் வர்க்கம் மைனஸ் எட்டு பை சென்டிமீட்டர் வர்க்கம். விஷயம் விளங்குது. ஸோ இது தரப்பட்ட ஆன்சர் எப்படின்னா நாற்பத்தி எட்டு மைனஸ் எட்டு பை. ஸோ எத்தனாவது ஆன்சர்? எத்தனாவது ஆன்சர்? மூன்றாவது ஆன்சர். Not பண்ணிக்கொள்ளுங்க வேகம். சின்ன ஒரு விஷயம் தானே. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ரைட், இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம் ஏன்னா ஆ சூப்பர் ஜூனியர் பேட்சுக்கும் விளங்கக்கூடிய விஷயம். ஸோ நம்ம சந்திப்போம் இன்னும் ஒரு கேள்வியில். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.